பச்சை விளக்கு திரைப்படத்தோட Bigil டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சாலையில் பச்சை விளக்கு எரியும் போது நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ நிற்க வேண்டும், ஆப்ஷன் பி வாகனங்கள் செல்ல வேண்டும், ஆப்ஷன் சி கவனிக்க வேண்டும். இந்த மூணு ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கூடவே அதை ஒரு குட்டியாக ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ற அதிர்ஷ்டசாலிகளுக்கு தினம் தினம் Bigil டிக்கெட் வில்ல வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால என்ன பண்ணுங்கன்னா மறக்காம கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. டிக்கெட்ஸை டெய்லி டெய்லி வின் பண்ணுங்க. பிகிலே
KalakkalcinemaVideos மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். நம்ம தமிழ் சினிமால எல்லாருக்குமே வந்து ஒரு பேருக்கு பின்னாடி ஒரு அடையாளம் இருக்கும், முன்னாடி அடையாளம் இருக்கும். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பட்டங்கள் இருக்கு. அந்த பேர் வந்து யாராலையும் எப்பயுமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம lady superstar nayanthara அப்படின்ற பேர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை பற்றி என்னாச்சுன்னா இப்போ ரீசெண்டாக அது யார் அந்த பேர் வச்சா, அது எப்படி இவ்வளோ ட்ரெண்ட் ஆச்சு, இப்போ எப்படி வந்து எல்லாருமே லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிட்றாங்க, அப்படி பின்னாடி ஒரு ரீசன் இருக்கு. ஸோ பொதுவாகவே நம்ம nayanthara மேம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனாலும் சரி, எந்த ஃபங்க்ஷனுமே பெருசாக கலந்துக்க மாட்டாங்க. தலையோட வழியை பின்பற்றால என்னன்னு தெரியல, மேக்ஸிமம் அவரும் எங்கேயும் போக மாட்டார், இவங்களும் பார்த்தீங்கன்னா எங்கேயும் வந்து கலந்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் கூட எங்கேயாவது அவங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரசிகர்கள் வந்து லேட்டஸ்ட் பிக் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோஸ்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதை பார்த்து ரசிகர்கள்லாம் வந்து பயங்கரமாக கொண்டாடுவாங்க. ஸோ இப்போ என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த lady superstar அப்படின்ற பேர் வந்து எங்கே உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜாராணி படத்தோட ப்ரொமோஷனில் தான் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய பேர் பேசுவாங்க, ஒவ்வொருத்தரும் வந்து கூப்பிட்டு வந்து பேசுவாங்க இல்லையா. அந்த வரிசைலாம் டிடி இருக்காங்க இல்லையா, திவ்யதர்ஷினி, அவங்க தான் lady superstar nayanthara அப்படின்னு சொல்லி welcome பண்ணாங்க முத முறையா. ஸோ அந்த பேர் வச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா அன்று முதல் இன்று வரை தொன்று தொட்டு lady superstar nayanthara அப்படின்னு சொல்லி அந்த ஹேஷ்டாக் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் பரவ வச்சு தாண்டி வந்து எல்லா படத்தோட டைட்டிலையும் பார்த்தீங்கன்னா lady superstar அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கான முழு பெருமையும் பார்த்தீங்கன்னா டிடி அவர்களுக்கே சேரும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு தீபாவளிக்கு. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொதுவாகவே வந்து நம்ம தலையா தளபதியான்ற கேள்வி கேட்காம எந்த ஆங்கருமே இருக்கிறது கிடையாது. அவங்களும் பேசிக்கலி ஒரு ஆங்கர் அப்படின்னா வந்து எப்படிலாம் சமாளிஃபிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த வித்தியும் கத்திருப்பாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சூப்பரான விஷயம். நம்ம ஆங்கர்ஸ் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூல வந்து எந்த படம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்க, எது பிடிச்சிருந்து அப்படின்னு கேட்டதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வரைக்கும் அந்த தீபாவளி படங்களே எனக்கு துப்பாக்கி படம் ரொம்ப பிடிச்சிருந்தது, அது மட்டும் இல்லாமல் எனக்கு தளபதியும் பிடிக்கும், karthi யும் பிடிக்கும், எல்லாருமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லியே அவங்க சுச்சுவேஷன்ல இருப்பாங்க. ஏன் அப்படின்னா வந்து மீடியால இருந்துட்டு யாருமே பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. ஸோ நான் என்ன பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி ரெண்டு படத்தோட ரிசல்ட்ஸ் நான் கேட்டேன், ரெண்டு படத்தோட ரிசல்ட்டும் ரொம்ப பாசிட்டிவாக வந்திருக்கு. ஸோ இதன் மூலமா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா ரெண்டு படத்தையும் பார்க்கணும் ஆவல் இருக்கு. பட் ஆனால் சில பல ஷூட்டிங் காரணமால பார்க்க முடியல, சீக்கிரமா பார்த்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கே, இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, நியா சர்மா அப்படின்னா எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். டெலிவிஷன் இண்டஸ்ட்ரி அண்ட் தாண்டி வெப் சீரிஸ்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஸ் போட்டிருக்காங்க இன்ஸ்டாகிராமில். அது பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாக ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னா ஒரு ஹாட்டா அண்ட் கியூட்டா அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா போட்ட உடனே என்னாச்சுன்னா அவ்வளோ ரசிகர்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி ஹாப்பி தீபாவளி அப்படின்னு சொல்லி அவங்களோட ஹேஷ்டேக்ல போட்டு முடிச்சிருக்காங்க. இதனால எல்லாருக்கும் தீபாவளி விஷயம் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அழகாக கன்வே ஆகிட்டு இருக்கு. ஸோ இவங்களோட ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த lady superstar இந்த டைட்டில் வச்சதுக்காக டிடிக்கு என்னென்ன பட்டங்கள்லாம் கொடுக்கலாம், அவங்க வந்து இதை பட்டம் வச்சாங்க, அவங்களுக்கு என்ன பட்டம் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
பச்சை விளக்கு திரைப்படத்தோட Bigil டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சாலையில் பச்சை விளக்கு எரியும் போது நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ நிற்க வேண்டும், ஆப்ஷன் பி வாகனங்கள் செல்ல வேண்டும், ஆப்ஷன் சி கவனிக்க வேண்டும். இந்த மூணு ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கூடவே அதை ஒரு குட்டியா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ற அதிர்ஷ்டசாலிகளுக்கு தினம் தினம் Bigil டிக்கெட் வில்ல வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால என்ன பண்ணுங்கன்னா மறக்காம கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. டிக்கெட்ஸை டெய்லி டெய்லி வின் பண்ணுங்க. பிகிலே.